அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி.கிருஷ்ணாராவ், ஸ்ரீ துர்காதேவி உபாசகர். அதாவது இப்போ என்ன சொல்ல போறேன்னா, இன்னைக்கு தான், அதாவது ஃபஸ்ட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி பிரமாதமாக செய்யும் எல்லாருக்குமே. ஆம், பட்ட கஷ்டங்கள் அத்தனையும் தீரும், நஷ்டங்கள் எல்லாம் ஓடிவிடும். இனி உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் உண்டு. இரண்டாவது, இப்பொழுது நான் சொல்லப்போகும் பதிவு என்னவென்றால், கடல் அலை போல பணம் வந்து கொண்டே இருக்கும். அடே எப்பா, அது எப்படியா கேட்கலாம். கண்டிப்பா வரும். எப்படி? ஒரு ஜாதகத்துல முக்கியமா தனத்துக்கு முக்கியமா குருதான் காரணம். பொன்னும் பொருளும் பணமும் அள்ளி கொடுப்பவன் குரு. அந்த குரு உங்களுக்கு நீச்சமாகி, மகரத்திலே நீச்சமாகி உங்களுடைய லக்னத்திற்கு இரண்டு கூடியவன் இணைந்திருந்தால் நிச்சயம் நீங்கள் கோட்டீஸ்வரன். அது மட்டுமல்ல, அதே குரு உங்களுக்கு மீனத்திலே ஆட்சி பெற்று இருந்தாலும் அதோடு செவ்வாய் சேர்ந்திருந்தாலும் நீங்கள் கோட்டீஸ்வரன், பணம் வந்து கொண்டே இருக்கும். அதே குரு உங்களுக்கு மிதுனத்திலே இருந்து உங்களுடைய லக்னத்திற்கு இரண்டு கூடிய புதனோடு சேர்ந்திருந்தாலும் அல்லது லக்னாதிபதியோடு சேர்ந்திருந்தாலும் உங்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். கடகத்திலே குரு உச்சம் பெற்று அந்த குருவுக்கு இரண்டாம் வீடு, அதாவது கடக லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டு அதிபதி சூரியன் இணைந்திருந்தாலும் பணம் வந்து கொண்டே இருக்கும். ஏன் சொல்கிறேன் என்றால், குருவோடு தனாதிபதியோ பஞ்சமாதிபதியோ பாக்யாதிபதியோ லாபாதிபதியோ இணைந்து எங்கிருந்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு பணம் வந்து கொண்டு தான் இருக்கும். அதைத்தான் நான் கூறுகிறேன், கடல் அலை போல. ஏனென்றால் அலை நிற்பது இல்லை, வந்து கொண்டுதான் இருக்கும். அதை போல உங்களுக்கு ட்ரை ஆகாது, காயாது. உங்கள் பீரோவில் பணப்பெட்டி காயாது, பணம் வந்து கொண்டுதான் இருக்கும். சரி, சிம்ம லக்னம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த லக்னத்திற்கு குரு எங்கு வேண்டுமானாலும் இருக்கட்டும். அந்த லக்னத்திற்கு இரண்டு கூடியவன், ஒன்பது கூடியவன், பதினொன்று கூடியவன் குருவோடு இணைந்தால் நிச்சயமாக எங்கிருந்தாலும் குரு இந்த இணைவு பெருத்த யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். எண்ணியது எண்ணியபடி, அதாவது பணத்தை எண்ணியது எண்ணியபடி இருப்பீர்கள். கன்னி லக்னம். இந்த லக்கினத்திற்கு குரு எங்கிருந்தாலும் அந்த லக்கினத்திற்கு இரண்டு கூடிய சுக்கிரன், பதினொன்று கூடிய சந்திரன், ஒன்பது கூடிய சுக்கிரன் தன பாக்யாதிபதி அல்லவா? எங்கிருந்தாலும் உங்களுக்கு பணம் வந்து கொண்டுதான் இருக்கும். இங்கு நான் முக்கியத்துவம் கொடுப்பது குருதான். குரு சரியில்லை என்றால் தலை கீழாக நிற்க வேண்டும், ஒன்றும் நடக்காது. குரு நீச்சமானாலும் கவலை இல்லை, நீச்சமானாலும் அவன் பெரிய யோகத்தை கொடுத்து விடுகிறான். எப்படி? அந்த நீச்சமானவனுடன் ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவன் லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவன் இணைந்திருந்தால் நீங்கள் லட்சாதிபதி கோட்டீஸ்வரன். சரி, துலா லக்னத்திற்கு குரு எங்கிருந்தாலும் தன சப்தமாதிபதி, தன பாக்யாதிபதி, துலா லக்னத்திற்கு தனாதிபதி செவ்வாய், பாக்யாதிபதி புதன், அதே நேரத்திலே பதினொன்று கூடியவன் சூரியன் இணைந்திருந்தால் எங்கிருந்தாலும் நீங்கள் பெருத்த பணக்காரர் தான். சரி, விருச்சிக லக்கினம் குரு எங்கிருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் சந்திரனோடு சேர்ந்திருந்தாலும் அதே நேரத்திலே உங்கள் லக்கினத்திற்கு பதினொன்று கூடிய புதனோடு சேர்ந்திருந்தாலும் பயமே இல்லை. எண்ணிய பணம் எண்ணிய வண்ணம் இருக்கும். தனுசு ராசி லக்கினத்திற்கு அந்த தனுசு லக்கினத்திற்கு இரண்டு கூடிய சனி குருவோடு அமைந்திருந்தால் அதே நேரத்திலே லக்கினத்திற்கு ஒன்பது கூடியவன் சூரியன், பதினொன்று கூடியவன் சுக்கிரன் இணைந்து எங்கு வேண்டுமானாலும் இருக்கட்டும், எங்கிருந்தாலும் நீங்கள் கோட்டீஸ்வரனே நிச்சயமாக சொல்லலாம். மகர லக்கினத்திற்கு குரு எங்கிருந்தாலும் கவலை இல்லை. அந்த லக்கினத்திற்கு இரண்டு கூடிய சனி, ஒன்பது கூடிய குரு, பதினொன்று கூடிய செவ்வாய் இணைந்திருந்தால் அந்த குருவும் இந்த யோகாதிபதிகளும் இணைந்திருந்தால் எங்கு இருந்தாலும் யோகமே. சரி, கும்ப லகினத்திற்கு அந்த லகினத்திற்கு குரு எங்கிருந்தாலும் உங்களுக்கு பாக்யாதிபதி சுக்கிரன் அவனோடு இணைந்திருந்தாலும் பதினொன்று கூடியவன் குரு எங்கிருந்தாலும் அவனோடு சுக்கிரன் இணைந்திருந்தால் பாக்யாதிபதி எங்கிருந்தாலும் யோகமே, கவலையே இல்லை. மீன லக்கினத்திற்கு குரு எங்கிருந்தாலும் அவனோடு தனாதிபதி செவ்வாய், அவனோடு பாக்யாதிபதி அதே செவ்வாய், அவனோடு உங்களுக்கு லாபாதிபதி சனி இணைந்திருந்தால் பெருத்த யோகமே. நீங்கள் கோட்டீஸ்வரன், பணக்காரனே. அன்பார்ந்த நேயர்களே, உங்களுக்கு முக்கியமாக நான் சொல்லுவது என்னவென்றால், பேங்கில் இருப்பார்கள், பணத்தை எண்ணிக்கொண்டிருப்பார்கள் கவுண்டரில். அவர்களுக்கு குரு உச்சமாக இருக்கும், யோகமாக இருக்கும், பாக்கியஸ்தானத்திலே இருக்கும். அதனால்தான் அவர்களுடைய விரல்கள் எண்ணியபடி மிஷனில் பணத்தை எண்ணியபடி இருக்கும். குருவே பணத்திற்கு காரணம். மற்ற கிரகங்கள் இருந்தாலும் குருதான் பொன்னும் பொருளும் பணத்திற்கு காரணம். கடல் அலை போல பணம் வந்து கொண்டே இருக்கும். நான் சொன்ன இந்த காம்பினேஷன் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் கவலையே இல்லை. பிரமாதமாக கோட்டீஸ்வரனாக ராஜயோகமாக இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் இருப்பீர்கள். இதை நான் உங்கள் ஜாதக பலனை சொன்னேன். உங்கள் ஜாதகத்திற்கு லக்னத்திற்கு குரு எங்கிருக்கிறான் அது யோகத்தை கொடுக்கும் என்று சொன்னேனே தவிர கோச்சாரத்தில் அல்ல. ஆகவே உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். குரு நான் சொன்ன காம்பினேஷன் இருந்தால் நிச்சயம் கோட்டீஸ்வரன், கோட்டீஸ்வரன், கோட்டீஸ்வரன்.